திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 59வது திருப்பதிகம். தலம் திரு சீர்காழி, பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். நலம் கொள் முத்தும் மணியும் அணியும் திரள் ஓதங் கலங்கள் தன்னில் கொண்டு கரை சேர் கலிக்காழி வலங்கொள் மழுவொன்றுடையாய் விடையாயென ஏத்தி அலங்கள் சூட்ட வல்லார்க்கு அடையா அருணோயே. ஊராருவரிச் சங்கம் வங்கம் கொடுவந்து காராரோதங்கரை மேல் உயர்த்துங்கலிக்காழி நீரார் சடையாய் நெற்றி நீரார் சடையாய் நெற்றி கண்ணாயன்று என்று பேராயிரமும் பிதற்ற தீரும் பிணிதானே. வடிகொள் பொழிலில் மழலை வரிவண்டு இசை செய்ய கடிகொள் போதில் தென்றல் அணையும் கலிக்காழி முடிகொள் சடையாய் முதல்வா என்று முயன்று ஏத்தி அடிகை தொழுவார்க்கு இல்லை அல்லல் அவலமே. மனைக்கே ஏற வளம் செய் பவளம் வளர்முத்தம் கணைக்கும் கடலுள் ஓதம் ஏறும் கலிக்காழி பனைக்கை பகட்டீருரியாய் பெரியாய் என பேணி நினைக்க வல்ல அடியார் நெஞ்சில் நல்லாரே. பரிதி இயங்கும் பாரில் பரிதி இயங்கும் பாரில் சீரார் பணியாலே கருதி விண்ணோர் மண்ணோர் விரும்பும் கலிக்காழி சுருதி மறைகள் சுருதி மறை நான்கான சுருதி மறை நான்கான செம்மை தருவானை கருதி எழுமின் வழுவா வண்ணம் துயர்போமே.
மந்த மருவும் பொழிலில் எழிலார் மது உண்டு கந்த மருவ பரிவண்டு இசை செய் கலிக்காழி. பந்த நீங்க அருளும் பரணே என ஏத்தி சிந்தை செய்வார் செம்மை நீங்காது இருப்பாரே. புயலார் பூமி நாமம் ஓதி புகழ் மல்க கயலார் கண்ணார் பண்ணார் ஒலிசை கலிக்காழி. பயில்வான் தன்னை பத்தி யார தொழுதேத்த முயல்வார் தம்மேல் வெம்மை கூற்றம் முடுகாதே. அரக்கன் முடி தோள் நெறிய அடர்த்தான் அடியார்க்கு கரக்ககில்லாதருள் செய் பெருமான் கலிக்காழி. பரக்கும் புகழான் தன்னை ஏத்தி பணிவார் மேல் பெருக்கும் இன்ப துன்பம் ஆன பிணி போமே. மானா உலகங்கொண்ட மாலும் மலரோனும் காணா வண்ணம் எரியாய் நிமிர்ந்தான் கலிக்காழி. பூணார் முலையாள் பங்கத்து பூணார் முலையாள் பங்கத்தானை புகழ்ந்து ஏத்தி கோணா நெஞ்சம் உடையார்க்கு இல்லை குற்றமே. அஞ்சி அல்லல் மொழிந்து திரிவார் அமர்நாதர் கஞ்சி காலை உண்பார்க்கு அரியான் கலிக்காழி. தஞ்சம் மாய தலைவன் தன்னை நினைவார்கள் துஞ்சல் இல்லா நல்ல உலகம் பெறுவாரே. ஊழியாய பாரில் ஓங்கும் உயர் செல்வ காழி ஈசன் கழலே பேணும் சம்பந்தன் தாழும் மனத்தால் உரைத்த தமிழ்கள் இவை வல்லார் வாழி நீங்காவானோர் உலகில் மகிழ்வாரே. திருச்சிற்றம்பலம்.
அருள் தரும் திருநிலைநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் பொன்னார் மலர்ச் சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.